Hi friends, welcome to Kurinji dot com. முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி இது எல்லாத்துக்குமே நம்ம அதிகமாக மாத்திரை மருந்து எடுத்துக்கிறத விட தினமும் இந்த ஒரு லட்டு எடுத்துக்கிட்டால் போதுங்க. முழுக்க முழுக்க நல்ல ஒரு புரதச்சத்து நிறைஞ்ச இந்த லட்டு பார்த்திங்கன்னா நம்ம செய்கிறதும் ரொம்ப சிம்பிள். ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஒரு லட்டு கொடுத்தாலே போதும், வளர்கிற குழந்தைங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லதுங்க. நம்ம வந்து க உளுந்தில் களி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி சுவையான இந்த லட்டு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. அல்லது கிலோ கணக்கில் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் அளந்து எடுத்துக்கிட்டு செய்யும்போது உங்களுக்கு எல்லா அளவுகளும் சேர்க்கறதுக்கு சரியாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி முழு கருப்பு உளுந்து கிடச்சதுன்னா அதை எடுத்துக்கலாம். அல்லது பாதியாக உடைச்ச கருப்பு உளுந்து இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் செய்து கொடுக்கலாம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு உளுந்தில் செய்யும்போது தாங்க அதோட பலன் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த உளுந்தை வந்து வெறும் கடாயில் போட்டு நல்லா வாசனை வரும். செவந்து அவ்வளோ கமகமான்னு இது ஒரு வாசனை வரும். இது அப்படியே வறுத்து அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கும். உளுந்தை நல்லா ஒரு ரெண்டு வாட்டி கழுவிட்டு கழுவி காய வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்க்கறதுனால சேர்த்துக்கங்க. அல்லது நீங்கள் உடனே அரைக்கிறதா இருந்தால் ஒரு கிளா துணியில் போட்டு தொடச்சிட்டு கூட வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பித்ததுக்கப்புறம் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இது கூட வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுனால ஒரு நாலு முந்திரியும் ஒரு நாலஞ்சு பாதாமும் சேர்த்துருக்கேன். இது வந்து சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, இது ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் அதே அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. முந்திரி அல்லது பாதாம் எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த பொட்டுக்கடலை பாதாம்லாம் ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு ஏலக்காயும் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வாசனை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஏலக்காய் அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா ஃபைன் பவுடர் ஆகாதுங்க, கொஞ்சம் திரு திருன்னு தான் இருக்கும் இது. இப்போ இது கூட நம்ம எந்த கப்பால் உளுந்து அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு உளுந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ரெண்டு கப்புன்றது இனிப்பு சரியான அளவில் இருக்கும்.
இப்போ அதையும் சேர்த்து மிக்சியில் கட இது நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சூடு ஏறினா தான் அந்த லட்டு பிடிக்கிற பதம் வரும். அதனால் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய்யை வந்து கடாயில் சூடு பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இது நெய்க்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் வெது வெதுன்னு பால் சேர்த்து லட்டு பிடிக்கிறதுனால பிடிக்கலாம். அல்லது நல்லெண்ணெய் வந்து குழந்தைங்க வந்து அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி இதோடு சேர்க்கும்போது அந்த வெல்லம் கொஞ்சம் இலகி நமக்கு லட்டு பிடிக்கிற பதம் வந்துடும். அதுக்காக தான் இது சேர்க்கிறது. இப்போ நான் வந்து இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதை சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுலேயும் இந்த லட்டு பார்த்திங்கன்னா நல்லா அந்த உளுந்து வறுபட்டு அந்த வாசனையோடு கமகமான அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு டெய்லி ஒரு லட்டு கொடுத்தாலும் இப்போ இதில் நம்ம பால் சேர்க்காததுனால இந்த லட்டு உங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்தாலுமே கெட்டு போகாது. நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக முந்திரி திராட்சையை நீங்கள் அதே நெய்யில் வறுத்து சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது சேர்த்ததுனால நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கலைங்க. இப்போ நல்ல சூடான எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நல்லா கலந்துட்டு லட்டு பிடிக்கிற பதம் வந்ததுக்கப்புறம் நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு இதை லட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆற ஆற நமக்கு நல்லா கெட்டிப்பட்டுடுங்க இந்த லட்டு. இப்போ இந்த மாதிரியே நம்ம லட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். வளர்கிற ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைங்க எல்லாருக்குமே தினம் ஒரு லட்டு போதுங்க. இது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு புரதசத்து, அப்புறம் இதில் அதிகமான அளவுக்கு ஃபைபரும் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த லட்டு ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.